அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சியாளர்களுக்கு மாநில அளவிலான கருத்தரங்கு திருப்பூர் ஜூன் முப்பதில் நடந்தது. திருப்பூர் தாராபுரம் ரோடு டி ஜே பூங்காவில் ஹார்ட்ஃபுல்னஸ் அமைப்பு சார்பில் மாநில அளவிலான பயிற்சியாளர் கருத்தரங்கம் நேற்று துவங்கியது. திருப்பூர் மைய ஒருங்கிணைப்பாளர் ஹர்ஷவர் தன் குப்தா வரவேற்றார். ஊடக பிரிவு ஒருங்கிணைப்பாளர் சுந்தரசேரன் முன்னிலை வகித்தார். மாநில ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ் குறிக்கோளும் கடமைகளும் என்னும் தலைப்பில் கருத்தரங்கை துவக்கி வைத்து பேசினார். மாநிலம் முழுவதும் இயங்கும் நானூறு ஹார்ட்ஃபுல்னஸ் மையங்கள் முப்பத்தெட்டு மாவட்டங்களை உள்ளடக்கி பதினஞ்சு மண்டலங்களிலிருந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட செயற்பாட்டாளர்கள் ஆயிரத்து ஐநூறு பயிற்சியாளர் கருத்தரங்கில் பங்கேற்ற பங்கேற்றனர். மூத்த பயிற்சியாளர் முன்னாள் இணைச் செயலாளர் பிரகாஷ் பேசினார். ஒருங்கிணைப்பாளர்கள் லட்சுமிநாராயணன், லட்சுமிகாந்தன், ஆனந்த் தியாகி, ரவிசுப்ரன் மற்றும் பலர் பேசினர். தமிழகம், புதுச்சேரியில் வசிக்கும் பதினஞ்சு வயதுக்கு உட்பட்ட மேற்பட்டவர்களுக்கு யோகா, மூச்சுப் பயிற்சி கற்றுக் கொடுப்பது என தீர்மானிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.